ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அநேக காரியங்களை குறித்து பயந்து போயிருக்கீங்களா? ஐயோ, என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியலையே, என்ன பண்றதுன்னு தெரியலையே, என் சூழ்நிலை மாறுபட்டதாய் காணப்படுகிறதே, இந்த நாளில் என் பிள்ளைங்களை ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கா? இந்த நாட்களில் ஆண்டவர் உங்களுடைய பயத்தையும் கலக்கத்தையும் எடுத்து போட்டு உங்கள் கூட இருந்து அவர் அற்புதத்தை செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. யோவான் பதினாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். நீங்க பயப்படாதீங்க, உங்க இருதயம் கலங்க வேண்டாம், விசுவாசமாயிருங்க, என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று சொல்லி இங்க ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு கலக்கம் உங்களுக்கு காணப்படலாம், வேதனை உங்களுக்கு காணப்படலாம். ஆண்டவரே, பணம் இல்லாமல் ஒண்ணுமே செய்ய முடியாதே, என் பிள்ளைங்க நல்ல மார்க் எடுத்திருக்கிறாங்க, நல்ல காலேஜில் சேர்க்கணும், என் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, இந்த நாளில் அந்த பிள்ளைங்களுக்கு பேக் வாங்கணும், புக்கு வாங்கணும், எல்லா காரியமும் செய்யணுமேன்னு சொல்லிட்டு நீங்கள் கலக்கத்தோடு இருக்கீங்களா? ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என்னிடத்தில் விசுவாசமாக இருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் இல்லையா? இந்த நாளிலும் நீங்கள் அவர்கிட்ட விசுவாசம் வைக்கும்போது, அவருடைய சமூகத்தில் நீங்கள் ஜெபிக்கும்போது ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை திக்கற்றவர்களாய் விடார். ஏன்னா உங்கள் கலக்கத்தையும் திகிலையும் அவர் மாற்றி போடுகிற தேவன். இந்த காரியத்திலே ஒரு அற்புதத்தை தேவன் செயல்படுத்த போகிறார், ஒரு அதிசயத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். ஏன் பயப்படுறீங்க? ஏன் கலங்குறீங்க? ஆண்டவர் உங்க கூட தானே இருக்கிறாரு. உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராக, உங்களுடைய கலக்கங்களையும் திகிலையும் அவர் மாற்றி போடுகிறவராக, உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவராய் அவர் காணப்படுகிறபடியினாலே நீங்க கலங்கவும் திகைக்கவும் வேண்டாம். அவர் உங்க கூட இருந்து அற்புதத்தை செயல்படுத்த போகிறார். அந்த நாட்கள்ல பார்க்கிறோம், சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவை ஆண்டவர் அங்கு தூக்கி போடும்போது அவர்களோடு கூட அவர் நடந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்களை அங்கே திக்கற்றவர்களை அவர் விடவே இல்லை. அவருடைய கலக்கத்தை அவர் என்ன செஞ்சாரு? மாற்றி போடுகிற தேவனாய் ஆண்டவர் எங்களை விடுவித்தாலும் விடுவிக்காவிட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் இதை என்ன செய்ய மாட்டோம், வணங்க மாட்டோம்னு சொல்லி அவங்க விசுவாசமா இருந்ததுனால அவங்களுடைய விசுவாசத்தை தேவன் வர்த்திக்க பண்ணினார்.
ஆபிரகாமுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினார். இன்றைக்கு உன்னுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்படியாக இந்த நாள்ல உன் பிள்ளைகளுடைய படிப்பின் காரியத்திலே, உன் வேலையின் காரியத்திலே, உன் ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் கூட இருந்து உங்களை ஆளுகை செய்து வழி நடத்துவார். பயப்படாதீங்க. நீங்க வேதனைப்படுகிற எந்த காரியமும் உங்களுடைய வாழ்க்கையில சம்பவிக்காது. நீங்க கலங்குகிற எந்த காரியமும் சம்பவிக்காது. ஏன்னா கலக்கமாய் இருக்கிற உங்க கூட அவர் இருக்கிறாரு. திகிலோடு இருக்கிற உங்களோடு கூட இருக்கிறாரு. என்ன பண்ணணும், எப்படி போகணும், பாதை தெரியலேன்னு சொல்லிட்டு நீங்க திகைச்சு இருக்கிற நேரத்துல அவர் உங்க கூட இருந்து எல்லா காரியத்தையும் உங்களை நேர்த்தியாய் நடத்த போறாரு. கடன் இல்லாத வாழ்க்கைகளாக நீங்க கடந்து போக போறீங்க. தேவைகளுக்காக கடன் வாங்காதபடிக்கு தேவன் வாசலை திறந்து கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய பிள்ளையுடைய படிப்பையும் விசேஷித்த ஞானத்தையும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், விசுவாசமாயிருங்க. பெரிய காரியங்களை காண்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. அப்பா, இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகள் வேதனையோடு கலக்கத்தோடு இருக்கலாம் சுவாமி. ஆண்டவரே, அந்த காரியத்தில் நீர் அற்புதத்தை செய்ய போறீங்க அப்பா. இந்த நாளிலும் பிள்ளைகளுடைய படிப்புகளை ஃபீஸ் கட்ட வேண்டும் தகப்பனே. அதற்குரிய பண தேவைகளை சந்திங்க. காலேஜுக்கு ஆண்டவரே பிள்ளைங்க போகும்போது அவங்களுக்கு ஏற்ற ட்ரெஸ்கள் வாங்கி கொடுக்கணும், பேக்குகள் வாங்கி கொடுக்கணும் சுவாமி. அதற்கேற்ற தேவைகள் சந்திக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாட்களை புதுசாய் வேலைக்கு சேர்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நல்ல நிரந்தரமான வேலை கிடைக்கத்தக்கதாக நீர் அனுக்கிரகம் செய்வீராக. உடைய பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவர்களை கனப்படுத்துங்க அப்பா. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலே தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஐயா. அப்பா, விசுவாசத்தோடு என்னிடத்து கேட்கிற காரியத்தை வாய்க்க பண்ணுவேன்னு சொல்லிங்க. என் நாமத்தினால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன்னு சொன்ன வார்த்தையின்படி இவர்கள் உங்களுடைய நாமத்தினால் எதை கேட்கிறார்கள் அதை செய்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.